இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் தவக்காலம் நான்காம் ஞாயிறு. இந்த ஞாயிறு மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று அழைக்கப்படுகின்றது. ஒவ்வொரு தவக்காலத்திலும் வருகின்ற நான்காவது ஞாயிறு மகிழ்ச்சியின் ஞாயிறாகும் அல்லது களிகூரும் ஞாயிறு என்று அழைக்கலாம். லாத்ரே சண்டே என்று கூறுவார்கள். தவக்காலத்தின் நடுப்பகுதிக்கு நாம் வந்துவிட்டோம். விரைவாகவே உயிர்ப்பு ஞாயிறு வரப்போகிறது என்பதனையே இது பறைசாற்றுவதாக அமைகின்றது. நாம் பல நிலைகளில் பல வழிகளில் பாவத்தினால் இறந்தவர்கள் போல இருந்தாலும் இறைவன் தனது இரக்கத்தினால் கருணையினால் நமக்கு மீண்டும் புதுவாழ்வு கொடுக்கின்றார். அதனால் நாம் களி கூறுவோம் அல்லது மகிழ்ச்சி அடைவோம். நாம் தொலைந்து போனவர்களாயிருந்தோம், ஆனால் நாம் மீண்டுமாய் கண்டுபிடிக்கப்பட்டோம். அதனால் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய சிந்தனையாக அமைகின்றது. பிலிப் யான்சி என்பவர் தனது புத்தகமான What's So Amazing About Grace என்ற புத்தகத்தில் ஏர்னஸ்ட் ஹெமிங்வே என்பவர் பற்றி கூறுகின்றார். இவர் பாரம்பரியமான கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பத்தில் வளர்ந்தவர். ஆனாலும் கிறிஸ்துவின் அன்பை, கிறிஸ்துவின் கருணையை தன் வாழ்நாளில் சுவைத்தது கிடையாது. இவர் தனது வாழ்க்கையை தனது விருப்பம் போல அமைத்துக் கொண்டார். இவர் வெளியே சென்று வீடு வந்தால் இவருக்காக அங்கே காத்திருக்க பெற்றோரோ உறவுகளோ யாருமே கிடையாது. இதனால் இவர் பயங்கர மன அழுத்தத்திற்கு உள்ளானாராம். உலகின் மூலதனம் என்ற தலைப்பில் எல் லிபரல் என்ற ஒரு செய்தித்தாளுக்கு ஒரு சிறு கட்டுரை எழுதினாராம். அதிலே பக்கோ என்ற இளைஞன் அவரை பற்றி எழுதுகின்றார். இந்த பக்கோ என்ற இளைஞனின் தந்தை பெரிய பணக்காரர். இந்த பக்கோ அவரை விட்டு பிரிந்து போய்விடுகின்றான். சில மன வருத்தம், சில தவறுகள், அதை கண்டித்த பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கோபித்துக் கொண்டு போய்விடுகிறான். அதனால் இன்னும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகின்றார். மனம் உடைந்து போகின்றார். அவனுக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை உணர்கின்றார். எனவே அவனை தேடி போகின்றார். பல இடங்களில் தேடுகின்றார். அவனை கண்டுபிடிக்க முடியவில்லை.
ஒரு மாதமல்ல, 2 மாதமல்ல, 5 மாதங்கள் தேடுகின்றார். கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியில் அவர் ஒரு தினசரியில் ஒரு விளம்பரம் போடுகின்றார். அதில் எழுதப்பட்ட வாசகம் இதுதான்: அன்பு மகனே பக்கு, நான் உன்னை மன்னித்து விட்டேன், உன் பாவங்களையும் மன்னித்து விட்டேன். நான் உனக்காக ஹோட்டல் மொன்டானாவில் காத்திருப்பேன் என்று விளம்பரம் கொடுத்தாராம். அந்த விளம்பரத்தை பார்த்து அவர் குறிப்பிட்ட நாளில் அந்த ஹோட்டலில் 800க்கும் அதிகமான வீட்டை விட்டு ஓடிப்போன இளைஞர்கள் தங்கள் தந்தை தங்களை தேடி வந்துவிட்டார் என்ற உணர்வோடு வந்திருந்தார்களாம். ஆம் அன்பிற்குரியவர்களே, அப்படியானால் பாருங்கள், எத்தனை இளைஞர்கள், இளம் பெண்கள் இதுபோன்று பெற்றோரிடம் தந்தையிடம் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியே ஓடிப்போய் வாழ்ந்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை. அத்தனை இளைஞர்களும் தந்தையின் அன்பிற்காகவும் தந்தையின் மன்னிப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றும் நம் சமுதாயத்தில் எத்தனையோ இளைஞர்கள், இளம் பெண்கள் பெற்றோர்கள் தந்தை கண்டித்தார் என்பதற்காக வீட்டை விட்டு ஓடி வந்து தங்கள் வாழ்க்கையை அழித்து விட்டு தொலைத்துவிட்டு பரிதாபமாக வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பெற்றோர்களும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் அவர்களை காணும்போது அவர்கள் படும் மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது என்பதை நாம் உணர வேண்டும். இன்றைய முதல் வாசகம் யோசுவா புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து தன் மக்களை அழைத்து வர இறைவன் மோயிசனை தேர்ந்தெடுத்தாலும் அவரால் வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்குள் வர முடியவில்லை. அவருக்கு பதிலாக இறைவன் அந்த பொறுப்பை யோசுவாவிடம் கொடுக்கின்றார். பாலை நிலத்தில் உணவு கிடைக்காமல் கஷ்டப்பட்ட மக்களுக்கு இறைவன் மன்னா என்ற உணவை பொழிந்து காப்பாற்றி வந்தார் என்பதை நாம் அறிவோம். இன்றைய வாசகத்தில் இறைவனின் வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்குள் அந்த மக்கள் நுழைகின்றார்கள். கில்கால் பகுதியில் அவர்கள் முகாமிடுகின்றார்கள். எரிக்கோ சமவெளியில் தங்குகிறார்கள். அங்கே விவசாயம் செய்கின்றார்கள். அதன் விளைவாக அறுவடை செய்கின்றார்கள். முதல் அறுவடை கிடைத்த தானியங்களை கொண்டு அவர்கள் பாஸ்கா விழாவினை மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்றார்கள். முதல் கனிகளை கடவுளுக்கு காணிக்கையாக்கி அந்த விழாவை மகிழ்ச்சியாக கொண்டாடுவதை நாம் பார்க்கலாம். எப்போது தாங்கள் விளைவித்த அறுவடையின் கனியிலிருந்து பாஸ்கா விழா கொண்டாடினார்களோ அன்றோடு மன்னா பொழிவது நின்றுவிட்டது. எகிப்து பாலைவனத்திலே அவர்கள் உணவில்லாமல் கஷ்டப்பட்ட பொழுது மோயிசன் ஆண்டவரிடம் மன்றாடி அவர்களுக்கு தேவையான மன்னாவை பொழிய வைத்தார், காடையை விழ வைத்தார். அதுவரையிலும் அந்த மக்களை பராமரித்து பாதுகாத்த இறைவன் அற்புதமாக உணவளித்து காத்து வந்திருக்கின்றார் என்பதை நாம் உணர வேண்டும். இந்த 40 வருடங்களாக இறைவனுக்கும் மோசேக்கும் எதிராக முணுமுணுத்து வந்த இந்த மக்கள் ஒவ்வொரு முறையும் அவர்கள் மனவருத்தம் அடைந்த போது அவர்களை வானக தந்தை மன்னிக்கின்றார். வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்குள் அழைத்து வருவதாக வாக்குறுதி கொடுத்த கடவுள் அதன்படி அழைத்தும் வருகிறார். தங்கள் மண்ணை மிதித்து விட்டோம், சொந்த நாட்டிற்குள் நுழைந்து விட்டோம் என்ற மகிழ்ச்சியில் அவர்கள் தங்கள் பாஸ்கா விழாவினை கொண்டாடுகின்றார்கள். தங்களின் முன்னோர்கள் தவறிப்போனாலும் மனம் வருந்திய போது அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டது போல நாம் தவறிப்போனாலும் அது சுட்டி காட்டப்பட்ட போது மனம் வருந்தினால் இறைவன் மன்னிக்கிறார், ஏற்றுக்கொள்கின்றார் என்ற செய்தியைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் கூறுகின்றார், நீங்கள் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். Each one is unique. யார் யார் கடவுளோடு இணைந்திருக்கின்றார்களோ அவர்கள் புது படைப்பாக மாற்றப்படுகிறார்கள் என்கிறார். பழையன கழிகிறது, புதியது உருவாகின்றது. நாம் இறைவனோடு ஒப்புரவாக்கப்படுகின்றோம். புதிதாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட கொரிந்திய மக்களை பார்த்து கூறுகிறார், நீங்கள் கடவுளை அறியாமல் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தீர்கள். ஆனால் கிறிஸ்து தனது இரத்தத்தால் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை கடவுளுக்கு உகந்தவராக ஒப்புரவாக்கினார் என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இறைவனோடு ஒப்புரவானவர்கள் தொடர்ந்து இறைவனோடும் சக மனிதர்களோடும் ஒப்புரவாக வேண்டும். அதனை உங்களுக்கு கொடுக்க, அதனை அறிவிக்க இறைவன் அப்போஸ்தலரான எங்களை ஏற்படுத்தியிருக்கின்றார். எனவேதான் நீங்கள் இறைவனோடு ஒப்புரவாகுங்கள் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம் என்கிறார் பவுலடியார். இறைவனோடும் பிறரோடும் ஒப்புரவாகும் போது அங்கே மகிழ்ச்சி கரைபுரண்டு ஓடும் என்பதை நாம் பார்க்கலாம். நற்செய்தி வாசகத்தில் இயேசு இந்த உவமையை சொல்ல வேண்டிய தேவை என்ன? சார்ல்ஸ் டிக்கன்சன் என்பவர் கூறுகின்றார், இந்த உலகத்தில் உள்ள குறுங்கதைகளில் மிகச்சிறந்த குறுங்கதை ஒன்று உண்டென்றால் அது இன்றைய நற்செய்தி வாசகம் என்கிறாராம். இந்த உவமையை பல பெயர்களில் அழைக்கின்றார்கள். நற்செய்திக்கெல்லாம் நற்செய்தி என்று, தாழ்த்தப்பட்டவர்களின் அல்லது ஒடுக்கப்பட்டவர்களின் நற்செய்தி என்று அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். இந்த உவமை சொல்லப்பட்டதற்கான காரணம் என்ன? இயேசுவை தேடி அன்று வந்தவர்களில் பெரும்பாலானோர் வரிதண்டுவோர், பாவிகள். இவர்கள்தான் இயேசுவை தேடி வந்தார்கள். இயேசு சொல்வதை கேட்க, அவர் வழியை பின்பற்ற அவர்கள் விரும்பினார்கள். இது பரிசேயரையும் மறைநூல் அறிஞரையும் எரிச்சல் அடைய வைக்கின்றது.
பாவிகளோடு வாழ்வதை அவர்கள் விரும்புவதில்லை. ஆனால் இயேசு அவர்களோடுதான் அதிக நேரம் செலவிட்டார். குறிப்பாக அவர்களோடு பந்தியில் அமர்கின்றார். அதுதான் அங்கே பிரச்சனையாக பார்க்கப்படுகின்றது. ஆனால் இயேசு அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவரின் பணியே இது போன்ற மக்களை ஏற்றுக்கொள்வதும் அவர்களோடு உறவாடுவதும் உணர்வோடு செயல்படுவதும் என்பதுதான் அவருடைய வாழ்க்கையில் இலக்காக இருப்பதை நாம் பார்க்கலாம். இந்த நற்செய்தி வாசகத்திலே மூன்று கதாபாத்திரங்கள் வருகின்றார்கள். ஒன்று ஊதாரி மகன், இரண்டாவது மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் தந்தை, மூன்றாவது அவன் திரும்பி வந்தது தவறு என்று சொல்லும் மூத்த மகன். இந்த மூவரின் நிலையும் வேறு, மூவரின் மனநிலையும் வேறு வேறு என்பதை நாம் உணரலாம். முதலாவது ஊதாரி மகன். இன்றைய காலத்து இளைஞர்கள், இளம் பெண்கள் தங்கள் பெற்றோர் தங்களை கட்டுப்படுத்துவது எங்கள் சுதந்திரத்தை பறிப்பதாகும். நாங்கள் வளர்ந்து விட்டோம், எல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் படித்திருக்கிறோம், நாங்கள் சம்பாதிக்கிறோம், எப்படி வாழ்வது என்று எங்களுக்கு தெரியும் என்று கூறுகின்றார்களே, அதே மனநிலைதான் இன்றைய நற்செய்தியில் வருகின்ற இளைய மகனின் மனநிலை. அவ்வாறு நினைக்கின்றவர்கள் தாங்கள் சுயமாக உழைத்து சேமித்து அதனை செலவழிக்க வேண்டும். அப்படியே செலவழித்தாலும் அது நியாயமான முறையில் செலவழிக்க வேண்டும். தங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படாத அளவுக்கு அவர்கள் கவனமாக அதில் செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இது சுட்டிக்காட்டுகிறது. இங்கே இளைய மகன் சுதந்திரமாக வாழ விரும்பி தன் தந்தையின் சொத்துக்களை இரண்டாக பிரித்து தனக்குரிய பங்கை கேட்கிறான். சொத்துக்களை பிரிப்பது என்பது மரணத்திற்கு முன்னால் தான் நடக்கும் அன்பிற்குரியவர்களே. இங்கே இவன் பாகப்பிரிவினை கேட்கிறான். தந்தையும் எந்த மறுப்பும் சொல்லாமல் பிரித்து கொடுக்கின்றார். காரணம் அவரின் அன்பு. அவ்வாறு பாகத்தை பெற்றுக்கொண்ட மகன் அனைத்தையும் காசாக்குகிறான். நிலத்தை பொருட்களை விற்று காசாக்கி தொலைதூரம் போய் மனம் போன வழியில் வாழ்கின்றான் என்பதை நாம் பார்க்கிறோம். இதற்காக அவன் அனைத்தையும் செலவழிக்கின்றான். இறுதியில் மிஞ்சியது ஒன்றுமே இல்லை. எல்லாம் இழந்தவனாய் நிற்கின்றான். தட்டில் இருக்கின்ற வரை மட்டுமே பறவைகள் வரும், முடிந்ததும் பறந்து போய்விடும். அதுபோலத்தான் அவனோடு இருந்த நண்பர்கள் அவனிடம் பணம் இருக்கின்ற வரை மகிழ்ச்சி அடைந்தார்கள். பணம் எப்பொழுது தீர்ந்ததோ அனைவரும் பறந்து போய்விடுகின்றார்கள். அவன் தனித்து விடப்படுகின்றான். அப்போதுதான் தன் சுய உணர்வுக்கு வருகின்றான். மயக்க நிலை போகின்றது. வயிறு பசியால் துடிக்கின்றது. அவனுக்கு உணவு கொடுக்க யாரும் இல்லை. உணர்வோடும் உறவோடும் வாழ வேண்டும் என்று நினைத்தவன் இன்று உணர்வும் இழந்து உறவும் இழந்து தனித்து விடப்படுகிறான்.
இவனோ உணர்வற்றவனாய் உறவுகள் வேண்டாம், பணம், பதவி, என் மகிழ்ச்சி அது போதும் என்று வாழ்ந்ததால் அந்த மகிழ்ச்சியானது அவன் வாழ்க்கையில் நீடிக்கவில்லை. இப்போது உயிர் வாழ வேண்டும், உயிர் வாழ விரும்புகின்றான். அதற்காக உணவு தேடி அலைகின்றான். உணவு கொடுக்க யாரும் இல்லை. ஏதாவது வேலை கிடைக்குமா, வேலை பார்த்து சம்பாதித்து உணவு உண்ணலாம் என்று பார்க்கிறான். வேலை கொடுக்கவும் யாரும் முன் வரவில்லை. யூதர்கள் செய்ய அருவருக்கின்ற காரியங்களில் ஒன்று பன்றி சம்பந்தப்பட்டது. இறுதியில் பன்றி மேய்க்கும் வேலைதான் கிடைத்தது. அதையும் வேண்டாம் என்றால் உயிர் போய்விடும் என்று உணர்ந்து அந்த வேலையையும் பார்க்கிறான். புத்தனுக்கு போதி மரம் அறிவு தெளிவை கொடுத்தது போல அவனுக்கு பன்றி மேய்க்கும் வேலை அறிவு தெளிவை கொடுத்தது. அன்பிற்குரியவர்களே, அந்த வேலையும் அதற்கு அடுத்தடுத்து வந்த நிகழ்வுகளும் அவனுக்கு புத்தி தெளிவை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இப்போதுதான் தன் தவறுகளை உணர்கின்றான். இவனும் ஒரு பக்கோ போல மாறுகின்றான், மனம் மாறுகின்றான், புறப்பட்டு வருகிறான். தன் தந்தையை நோக்கி வருகின்ற வேளையில் தந்தையால் அவன் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றான். அவன் கூறுகிறான், என்னை ஒரு பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள வேண்டாம், அதற்கு நான் தகுதியுள்ளவன் அல்ல. என்னை இங்கே பணி செய்கின்ற ஒரு பணியாளனுள் ஒருவனாக ஏற்றுக்கொண்டால் போதும் என்று மன்றாடுகின்றான். ஆனால் நடந்தது என்ன? அவன் இழந்து போன அனைத்தையுமே அந்த தந்தை அவனுக்கு கொடுப்பதை நாம் பார்க்கலாம். அவன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி திரும்பவும் கிடைக்கின்றது. ஊதாரி மைந்தன் கதாபாத்திரம் நம்மில் பலரை நினைவூட்டுவதை நாம் பார்க்கலாம். இரக்கமும் மன்னிப்பும் கொண்ட தந்தையைத்தான் நாம் இரண்டாவது கதாபாத்திரமாக பார்க்கிறோம். பாலஸ்தீன கலாச்சாரத்தில் தந்தை தன் சொத்துக்களை உயிலாக சாவதற்கு முன் எழுதி வைக்கலாம் அல்லது உயிரோடு இருக்கும்போது தன் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். வழக்கமாக வீட்டில் மூத்த மகனுக்கு சொத்தில் அதிக பங்குகள் கொடுக்கப்படுமா. இளைய மகன் கேட்டவுடனே அவனுக்குரியதை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அதனை எப்படி செலவழித்தான், எப்படி வீணடித்தான், இறுதியில் எந்த நிலைக்கு அவன் வந்தான் என்றும் நாம் பார்த்தோம். இப்போது மனம் திருந்திய மகனை தூரத்தில் கண்டதுமே தந்தையின் மனம் படபடக்கிறது, துடிதுடிக்கிறது, பதை பதைக்கிறது. ஓடுகிறான் தன் மகனை நோக்கி. மகனும் விரைவாக வர முயற்சிக்கிறான். வலுவின்மையால் அவன் சோர்ந்து போய் வருகிறான். ஓடிச் சென்ற தந்தை அவனை கட்டிப்பிடித்து கண்ணீர் மல்க அவனை வரவேற்கிறார். அங்கே கண்ணீர் ஆறு பெருக்கெடுப்பதை நாம் பார்க்கலாம். தன் மகனின் நிலையை பார்த்து கண் கலங்குகின்றார்.
எனவேதான் தன் மன்னிப்பை வெளிப்படுத்த, தன் அன்பை வெளிப்படுத்த பணியாளர்களை அழைத்து அவன் காலுக்கு மிதியடியும் கைக்கு மோதிரமும் புதிய ஆடைகளும் கொடுங்கள், குளிக்க வைத்து அழகு பார்க்கலாம் என்கிறார். அவனுடைய பங்கு போய்விட்டது என்றாலும் அவனுக்காக மீண்டுமா எடுத்து வைத்து காத்திருக்கும் தந்தையாகின்றார். அங்கே அவனுக்காக பெரிய விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்கின்றார். மன்னிப்பின் மறு உருவாக இந்த தந்தையை பார்க்கின்றோம். வழக்கமாக தாயின் அன்பை, தாயின் பாசத்தை, தாயின் மன்னிப்பை விவிலியத்தில் பல இடங்களில் நாம் பார்த்திருக்கின்றோம். இங்கேதான் தந்தையின் அன்பை, தந்தையின் பாசத்தை முழுமையாக வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். ஆம், இந்த தந்தை இறை தந்தையை நமக்கு பிரதிபலிக்கிறது. அன்பிற்குரியவர்களே, மூன்றாவது மகன், முதலாவது மகனின் மனநிலை என்ன? இந்த மனநிலை கொண்டவர்கள் நம்மில் பல பேர் இருப்பதை நாம் பார்க்கலாம். என் தம்பிக்குரியது போய்விட்டது, இப்போது இருப்பது என்னுடையது. அவன் அனைத்தையும் இழந்துவிட்டு வந்திருக்கின்றான். எங்கே தந்தை எனக்குரியதையும் அவனுக்கு கொடுத்து விடுவாரோ என்ற பயம் அவனுக்குள் வருவது இயல்புதானே அன்பிற்குரியவர்களே. எனவேதான் அவன் எதிர்வினை ஆற்றுகிறான், கோபப்படுகிறான், வீட்டிற்குள் வர மறுக்கின்றான். நான் உமக்கு கீழ்ப்படிந்து எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்கின்றேன். என் நண்பர்களோடு விருந்து கொண்டாட நீர் ஒருபோதும் அனுமதித்தது கிடையாது. ஒரு சிறிய ஆட்டுக்குட்டியை கூட விருந்து கொண்டாட கொடுத்தது கிடையாது. ஆனால் அனைத்தையும் இழந்துவிட்டு அழித்து விட்டு வந்த இந்த மகனுக்கு பெரிய விருந்து வைக்கின்றீரே, இது நியாயமா, இது சரியா என்று கோபப்படுகிறான் மகனின் மனநிலையில். மனித பார்வையில் இது சரியென்று தோன்றலாம் அவன் கோபப்படுவது. இந்த பார்வையிலிருந்து, இந்த எண்ணத்திலிருந்து நாம் சற்று வெளியே வர வேண்டும். அவனை மன்னிக்க வேண்டும், அவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவனுக்கு புது வாழ்வு வழங்க வேண்டும் என்ற ஒரு பார்வையை கொடுப்பதுதான் இந்த பகுதி அன்பிற்குரியவர்களே. இவனின் கதாபாத்திரம் விவிலியத்தில் வருகின்ற பரிசேயர்களை குறிக்கும் என்கிறார் ஒருவர். காரணம், அவர்கள் தாங்கள் செய்வது மட்டுமே சரி என்னும் மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள். அதை விட்டு அவர்கள் வெளியில் வர வேண்டும். அடுத்தவர்களின் வேதனையில் நாம் குளிர் காயக்கூடாது என்பதை அது உணர்த்துகின்றது. இளைய மகனை ஏற்றுக்கொண்ட தந்தை மூத்த மகனுக்கு ஒரு உறுதியையும் கொடுக்கின்றார். அதாவது, அவனுக்குரியதை கொடுத்து விட்டேன், இப்போது என்னிடம் இருப்பதெல்லாம் உன்னுடையதே, அதனால் சொத்தை பற்றி நீ கவலைப்படாதே, உன் சகோதரனை நீ அன்பு செய், அவனை ஏற்றுக்கொள், அவனை மன்னியும் என்ற உறுதி கொடுப்பதை நாம் பார்க்கலாம் அன்பிற்குரியவர்களே. இந்த பண்புகளால் தான் இந்த பகுதி நற்செய்திக்கெல்லாம் நற்செய்தி என்று அழைக்கப்படுகின்றது.
நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினைகள் என்ன? முதலாவது, நாமும் இளைய மகனைப் போல இறை தந்தையின் அன்பை உதறித்தள்ளி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? அவர் கொடுத்த ஆசிர்வாதங்களை அழித்துக் கொண்டிருக்கின்றோமா? பல்வேறு தவறான காரியங்களை செய்வதன் மூலமாக அவரின் அன்பை விட்டு விலகிப்போய் பல பாவங்களை கட்டி கொண்டிருக்கின்றோமா? அதிலிருந்து திரும்பி வர, திருந்தி வர நாம் தயாராக இருக்கின்றோமா? அப்படியானால் கவலைப்படாதே, இதோ உன் தந்தை உனக்காக காத்து கொண்டிருக்கின்றார் என்ற செய்தியை நமக்கு கொடுக்கின்றது. இரண்டாவது, தவக்காலம் என்பது நாம் செய்த பாவங்களையெல்லாம் விட்டுவிட்டு கடந்து வந்து தந்தையின் அன்பை உணர்ந்து மீண்டும் அந்த இறை உறவுக்குள் வர வேண்டும், மனமாற்றம் பெற வேண்டும், அதை கடந்து வர வேண்டும் என்பதைத்தான் உணர்த்துகின்றது. மூன்றாவது, தவறு செய்தவன் திரும்பி வந்தாலும் எனக்குரியது என்னோடு இருக்கும் என்ற நம்பிக்கையில் திரும்பி வந்தவனையும் ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும், பிறரையும் மகிழ்ச்சியாய் வாழ வைக்க வேண்டும் என்ற உண்மையை நமக்கு உணர்த்துகின்றது. அன்பிற்குரியவர்களே, எனவே இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நற்செய்தி நமக்கு கொடுக்கின்ற செய்தியை நாமும் மகிழ்ச்சியாக இருந்து பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். தவறு செய்வது இயல்பு, அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வது மிகப்பெரிய பண்பு என்ற உண்மையை உணர்ந்தவர்களாய் நாம் நல்லவர்களாக வாழ முயற்சி எடுப்போம். இந்த தவக்காலத்தின் நடுப்பகுதியில் இருக்கின்ற நாம் உயிர்ப்பின் விழாவை கொண்டாட பிறரை மன்னித்து ஏற்றுக்கொள்வோம், மகிழ்ச்சியின் பிள்ளைகளாக வாழ்வோம். தொடர்ந்து என்னுடைய மறையுரையை கேட்டு வருகின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் பாராட்டுகின்றேன். தொடர்ந்து கேளுங்கள், செவிசாயுங்கள், நற்செய்தியின் தூதுவர்களாக மாறுங்கள். இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.